பதினெட்டாம் தேதி விண்ணில் ஏவப்போகும் இஸ்ரோவின் நூற்று ஒன்றாவது ராக்கெட். இது மிகவும் முக்கியமானதாம். சிறப்பம்சங்கள் என்ன? இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி.
இந்தியாவோட இந்த சர்வேலன்ஸ்ல வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்றது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும். நம்ம முத முத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆகும். எஸ்எல்வி த்ரீ ராக்கெட் அனுப்பணும். அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்சஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் முத முத சக்சஸ் ஆட்டு எஸ்எல்வி த்ரீ வந்து சேட்டலைட் அனுப்புனது. அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஆட்டு ஜாயின் பண்ணது. நம்ம பதினெட்டாம் தேதி அனுப்புறது வந்து நூற்றி ஒன்னாவது லான்ச், அதுதான் ரொம்ப முக்கியமானது. P S L V C sixty one rocket வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட், இந்த பூமியை எல்லாம் படிக்கக்கூடியது. பூமியில உள்ள எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியாது. Earth observation satellite R I sat one B எங்களுடைய சேட்டலைட்டை நாங்கள் அனுப்புறோம்.
சார், இந்த ரீசெண்டாக இந்தியா பாகிஸ்தான் வார்ல நம்மளுடைய இஸ்ரோவுடைய அசெட் எந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு, உலக நாடுகள் வியக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய சேட்டலைட் செயல்படுது?
நம்ம சேட்டலைட் எல்லா சேட்டலைட்டுமே ரொம்ப நல்லா பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணுச்சு.
இல்ல ரொம்ப அக்யூரசி அப்படின்றது ரொம்ப எல்லா நாடுகளுமே சொல்லக்கூடிய ஒரு ஓகே.
அக்ரஸி பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் அக்ரஸி பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணுச்சு.
அப்ப இந்த இதுல இஓஎஸ் நைன் அப்படின்றது இதுல போய் ஆட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நாடு வந்து நம்ம தொடக்கத்துல ஆரம்பிக்கும் போது இந்த கேமராவோட ரெசல்யூஷன் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கேமராவோட ரெசல்யூஷன்லாம் வந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருந்தது. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு பயங்கர ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ மூணுல நம்மளுக்கு ஒரு கேமரா இருக்கு, on orbiter high resolution camera. அந்த கேமரா வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணுல இருக்குது. முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன். மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது ஐம்பது சென்டிமீட்டர். அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் பெஸ்ட் கேமராஸ் நம்மகிட்ட இருக்கு.
வல்லரசு நாடுகளுடைய சேட்டலைட் ஈக்குவலா நம்மளோட இன்னும் மிஞ்சி இருக்குன்னு சொல்றீங்க.
நம்ம மிஞ்சி நம்ம நம்ம வந்து எந்த நாடுகள்டையுமே போட்டி போடுறதில்லை. நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்து
சார், ராணுவத்துக்காக ஏதாவது சேட்டலைட் இப்போ ஏவறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இந்தியா இந்தியாவோட ராணுவம்
நம்ம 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 அனுப்பக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணுங்கிறதோ சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புறோம்.
பாதுகாப்பு வேற ஏதாவது?
கண்டிப்பா நம்ம ஐஎஸ்ஆர்ஓடைய வந்து இந்த ராக்கெட் செயற்கைக்கோள் அனுப்புறது எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம செயற்கைக்கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மை செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் பிராட்காஸ்ட், இந்த தொலைக்காட்சி இருக்கு இல்லையா, அந்த இது, அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன், அதே மாதிரி மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாருக்குமே நிறைய நிறைய விதத்துல பயன்படுது.
ஏதாவது அடிஷனல் ஃபியூச்சர்ல சேட்டலைட்
நான் அதை ஸ்பெசிஃபிக்காக போகணும் சொல்ல விரும்பல. நம்ம எல்லாம் சக்சஸா லான்ச் பண்ணிட்டு ஃபர்தரா பேச.
மங்கள்யான் வந்து இப்போ எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு? அடுத்த அதுக்காக கொண்டு செல்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இப்போ மங்கள்யான் வந்து நம்ம அனுப்புனது வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷன் ஆகும். இப்போ வந்து லேண்டிங் ஒரு மிஷனுக்கு வந்து ஆக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் மங்கள்யான்.
ஆஹ் எப்போ அது நடக்கும் சார்?
அது இன்னும் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ். ஓகேங்க, ஓகே ஓகே, thank you. இது மெயினாட்டு இந்த இது நூத்தி ஒன்னாவது ராக்கெட் லான்ச், அதான் முக்கியமான. Okay, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA news times சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.